Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Pallikaranai சதுப்பு நிலத்தில் குடியிருப்பு வளாகம் கட்ட இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்குள் தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருந்திருக்கிறார். செந்தில்குட்டி, முழு விவரங்கள்.
சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல பன்னடுக்கு குடியிருப்பு வளாகம் கட்டுவதற்கு தனியாருக்கு வந்து சிஎம்டிஏ நிர்வாகம் அனுமதி அளித்தது தொடர்பாக ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது. இதற்கு பல்வேறு தரப்புகளிலும் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில சதுப்பு நிலத்தில் கட்டடம் கட்ட அனுமதி அளிக்கவில்லை எனவும், சதுப்பு நிலத்திற்கு வெளியே தனியார் பட்டா நிலத்தில் தான் அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அரசு வந்து ஒரு விளக்கத்தை அளித்திருந்தது. இந்த நிலையில் பன்னடுக்கு குடியிருப்பு வளாகம் கட்ட அனுமதி அளித்த உத்தரவை ரத்து செய்ய கோரியும், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த கட்டுமானங்களுக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது என்ற கோரிக்கையுடன் அதிமுகவுடைய வழக்கறிஞர் அணி பிரஸ் அணி நிர்வாகி ஒருவர் பிரஸ்னவ் என்பவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருந்தார். அவருடைய மனுவில வந்து இந்த நிலத்தில் சதுப்பு நிலத்தை வந்து கட்டுமான பணி சட்டவிரோதமாக அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும், இது வந்து சுற்றுச்சூழலுக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு என்பதால் இதை வந்து உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவருடைய மனுவில் வைக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமல்லாமல் மத்திய அரசால் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்ட பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல தனது அதிகார எல்லையை மீறி தமிழக அரசு வந்து அனுமதி அளிப்பது அளித்திருப்பதாகவும் அந்த மனுவை வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவானது தலைமை நீதிபதி அமர்வுல இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது அதிமுக தரப்பில் பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டப்பட்டது. குறிப்பாக சிஎம்டிஏ எந்தவித ஆய்வுகளையும் மேற்கொள்ளாமல் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டடம் கட்ட அனுமதி வழங்கியிருப்பதாக அதிமுக தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டது. பள்ளிக்கரணை ஆக்கிரமிப்புகளால் தான் நகரின் மழைக்காலங்கள்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதையும் அப்போது சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் பதினைந்து ஏக்கர்ல ஆயிரத்தி நானூறு குடியிருப்புகள் கட்ட சிஎம்டிஏ இந்த இதில் வந்து அனுமதி அளித்திருப்பது விதிமீறல் என்ற விஷயத்தையும் அதிமுக தரப்புல சுட்டிக்காட்டப்பட்டது. கட்டுமானங்களை கட்டத் தொடங்கி சதுப்பு நிலங்களை அழிக்கும் நடவடிக்கையை தமிழக அரசு வந்து மேற்கொண்டு வருவதையும் அப்போது தெரிவிக்கப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு சதுப்பு நில பகுதிகள் அறுநூறு ஏக்கராக இருந்தது ஆறு ஏக்கராக குறுகி இருப்பதாகவும் அப்போது விளக்க அதிமுக தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டது. இதற்கு தமிழக அரசு தரப்பிலும் வாதங்கள் எதிர் எதிர்வாதங்கள் வைக்கப்பட்டது. குறிப்பாக ராம்சார் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில சிஎம்டிஏ வந்து கட்டடம் கட்ட அனுமதி அளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. ராம்சார் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய பகுதியில் தான் அந்த கட்டுமானத்திற்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக வரைபடங்களோட விவரங்களை வந்து தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் கட்டப்படும் கட்டடத்திற்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியிருப்பதாகவும், அதன் அடிப்படையில் மட்டுமே சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் வந்து அனுமதி வழங்கியிருப்பதாகவும் நீதிமன்றத்துல தெரிவிக்கப்பட்டது. இந்த மேலும் புதிதாக வரைபடங்களை தாக்கல் செய்ய தயாராக இருக்க இருப்பதாகவும் தமிழக அரசு வந்து அப்போது நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் சதுப்பு நிலங்களை பாதுகாப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. தென்மண்டல பசுமை தீர்ப்பாயமும் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்து உத்தரவுகளை பிறப்பித்திருப்பதை சுட்டிக்காட்டினார்கள். இந்த விவரங்கள் தெரியாமல் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இந்த கட்டுமானத்திற்கு அனுமதி வழங்கியது எப்படி என்ற கேள்வியையும் நீதிபதிகள் எழுப்பினார்கள். சதுப்பு நிலத்தின் எல்லையை துல்லியமாக வரையறுக்கும் பணிகள் முடிவடையும் முன் கட்டுமானங்களுக்கு வளர்ச்சி திட்டங்களுக்கு அனுமதி அளித்து வந்தால் ஒட்டுமொத்த சதுப்பு நிலமும் அழிந்துவிடும் என்ற விஷயத்தை வந்து தீவிரமாக கருத வேண்டும் என்று தலைமை நீதிபதி மாணவர்கள் சுட்டிக்காட்டி இந்த வழக்கை வந்து நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். அன்றைய தேதி தேதியில் வந்து தமிழக அரசு இந்த வழக்கு தொடர்பாக பதிலளிக்க வேண்டும். அதுவரை குறிப்பிட்ட அந்த சதுப்பு நில பகுதியில வந்து எந்த விதமான பணிகளையும் கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்று தடை இடைக்கால தடையை விதித்து தலைமை நீதிபதி அமர்வானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி. சதுப்பு நிலத்தில் குடியிருப்பு கட்ட தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் குடியிருப்பு வளாகம் கட்ட இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்குள் தமிழக அரசு பதிலளிக்கவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சதுப்பு நிலப்பகுதியில் அடுக்குமாடி வளாகம் கட்டுவதை எதிர்த்து அதிமுக வழக்கறிஞர் அணியை சேர்ந்தவர் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் சதுப்பு நிலத்தில் குடியிருப்பு கட்ட தடை விதித்து இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்ட சதுப்பு நிலத்தில் அதிகார எல்லையை மீறி தமிழக அரசு அனுமதி வழங்கியிருப்பதாக அதிமுக தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. ராம்சர் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் சிஎம்டிஏ கட்டிட கட்ட அனுமதி அளிக்கவில்லை எனவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அரசியலாகவே அதிமுக தரப்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தமிழக அரசில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.